வணக்கம். Pasungudil பசுமை செழியன். மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சமூக நீதி கள போராட்டத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு அனைத்து சமுதாயங்களுக்கும் கேட்டுக்கொண்டு போராடி கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் சமுதாயமான vanniyar அமைப்பு, vanniyar sangam, அந்த vanniyar சங்கத்தினுடைய சாதி அமைப்பான vanniyar அமைப்பான கவுண்டர் படையாச்சி என்று சொல்லக்கூடிய அந்த சாதியின் பெருமையை மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு உரையாக தனது ஒரு சமூக நீதி உரையிலே சமுதாயத்துடைய பெருமை பற்றி, புராணத்தை பற்றி விளக்கியிருக்கிறார். அந்த ஒரு சிறு காணொலியை இங்கே இந்த பசுங்குடில் யூடியூப் வாயிலாக நான் படைத்திருக்கிறேன். எனதருமை பசுங்குடில் நேயர் பெருமக்களே, அந்த சமுதாய பெருமையை மரியாதைக்குரிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்துச் சொல்லும் விதங்களை நீங்கள் பார்த்து பாராட்டி அந்த சூழலை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது விதமாக பசுங்குடில் யூடியூப் வாயிலாக அந்த காணொலியை இங்கே நான் படைக்கிறேன். அனைவரும் கண்டு மகிழுங்கள். நான் பசுங்குடில் பசுமை செழியன். விக்கிரவாண்டி களத்திலே இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கும் இந்த சூழலிலே உங்களுடைய இந்த ஆடியோ காணொலி என்பதும் இந்த பசுங்குடில் யூடியூப் களப்பணிகள் என்பதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த, மிக ஆகச்சிறந்த ஒரு வலிமையாகவும் ஒரு துணையாகவும் உங்களுக்கு அறிவார்ந்த சிந்தனைக்கு ஒரு ஊன்றுகோலாகவும் திகழும் என்பது மாற்று கருத்து என்கிற விதமாக எனது சிந்தனைகளை இங்கே விதைத்து வருகிறேன். அதை நீங்கள் ஆதரிக்கும் விதமாக இந்த காணொலியை கண்டு மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய அந்த சமூக நீதியினுடைய ஒரு சாதியான வெகு சாதியான வன்னியருடைய அந்த சமுதாய பெருமையை கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம். அவர் ஒரு மேடையிலே அதை பற்றி பேசியிருந்தார். அதற்கான விளக்கங்களை, அதற்கான காணொலியை ஒரு சிறு நிகழ்வாக இங்கே இந்த பகுதியிலே இந்த பக்கத்திலே நான் இணைத்திருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதை கண்டு கழியுங்கள். நான் பசுமை செழியன். நன்றி.
Vanniyar என்போர் சத்திரியர் எனும் பட்டம் சூடி வன்னியகுல சத்திரியர் என அழைக்கப்படும் பெருமை கொண்ட தமிழ் இனத்தின் மூத்த குடி ஆவார்கள். இந்தியாவில் புராண சிறப்புடன் பேசப்படும் வம்சாவளி பெருமைப்படத்தக்க வன்னிய பேரினமாகும். இந்து மதத்தின் 18 புராணங்களில் ஒன்றான அக்கினி புராணம் என்னும் வன்னிய புராணத்தில் இந்து மதத்தின் 18 புராணங்களில் ஒன்றான அக்கினி புராணம் என்னும் வன்னிய புராணத்தில் வன்னியர்களுடைய வீர வரலாறு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. வன்னியர்களின் மூல முதல்வரான ஸ்ரீ வீரருத்ர வன்னிய மகாராஜாவின் கம்பீர தோற்றமும் ஈடில்லா வீரமும் மெய் செழிப்பை ஏற்படுத்துகின்றது. இந்த வீரவன்னிய மகாராஜா ருத்ரைய வன்னியரின் வழி வந்தவர்களே வன்னியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் என கூறுகிறது நம்முடைய வன்னிய புராணம். வன்னி மரத்தை தங்களது அடையாளமாக கொண்டுள்ள வன்னியர்கள் படையாட்சி, பள்ளி, கவுண்டர், நாயகர், சம்புராயர், காடவராயர், கச்சிராயர், காளிங்கராயர், மலவராயர், உடையார், சோளிங்கர் முதலான 500க்கும் மேற்பட்ட பட்டங்களை கொண்ட பெருங்குடியினராக வாழ்ந்து வருகிறார்கள். நவகண்ட நாயகர் என அழைக்கப்படும் வன்னியகுல சத்திரிய பெருங்குடி மக்கள் அக்கினேய சத்திரிய குலம், சம்புகுலம், தீகுலம், அம்சிகுலம், ஆனார் புதர்வன் அக்கினி புத்திர குலம், தீகனல் சத்திய குலம் என 1000 எண்ணில் அடங்கா குலங்களையும் அதற்கு அணி சேர்க்கும் கோத்திரங்களையும் தங்களுக்கு மட்டுமே உரித்தன கொண்டுள்ளனர். இவர்கள் பிச்சாவரம் புலிக்குத்தி புலிவாயில் பொன்னூஞ்சல் ஆடிய வீரப்ப சூரப்ப சோழனார், உடையார்பாளையம் காலாட்கள் துள் உடையார், ஊத்தங்கால் பரமேஸ்வர வன்னிய நயினார், மோவூர் வடகால் ராயராவுத்த மிண்ட நயினார், தியாகவல்லி நடுத்திற்று கஞ்சிராயர், ஓலையாம்புதூர் வண்ணமுடையார் கடைவராயர், மயிலாடுதுறை அஞ்சாத சிங்கம் 7000 பண்ணை ஆண்டு கொண்டார், 12,000 பண்ணை கட்டிய நயினார், காட்டகரம் கொடியரசு பெற்ற கெங்கையாதிபதி, சென்னமலை கண்டியர் என பல பட்டங்கள் பல சூடி தமிழகத்தில் பாளையங்களை ஆட்சி செய்த வீரமிக்க குடியினராக திகழ்ந்தார்.
இந்த சிறப்பானதொரு கருத்து மந்திரத்தை, உண்மை உணர்வுகளை, பெருமையை விளக்கி சொன்ன மரியாதைக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே Pasungudil யூடியூப் வாயிலாகவும் அந்த வெகு சமுதாயத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ளும் இந்த வேளையிலே Pasungudil யூடியூப் நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு நீங்கள் தோழமையாக எனக்கு பக்கபலமாக நிற்க வேண்டும் என்று உங்கள் கருத்துக்களை, உங்கள் உரிமைகளை இந்த மக்கள் மத்தியில் எடுத்திருப்பேன் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.